இந்த இடத்துல தான் இவங்க இருக்காங்கன்ற ஒரு தகவல் தோராயமாக தெரிஞ்சு அதன் பிறகு ஹியூமன் இன்டெலிஜென்ஸை நம்ம பக்காவாக கல்டிவேட் பண்ணுறோம். அங்கே இருக்கக்கூடிய குஜர்ஸ் பக்கர்வால்னுவாங்க. குஜர்கள் பக்கர்வால் அப்படின்றது, பக்ரா அப்படின்றது ஆடு, ஆடு மேய்ப்பாளர்கள், பழங்குடியினர். அவங்க பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் காலத்தில், கோடை காலத்தில் மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளியை நோக்கி ஒரு ஆறு மாத காலம் அங்கே இருப்பாங்க. குளிர்காலம் வரும்போது கீழே வந்துடுவாங்க. அவங்க எல்லாருமே பல பேர் இராணுவத்துக்கு உதவி செய்யக்கூடியவங்க, நல்ல மக்கள். அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் இன்டெலிஜென்ஸையும் நேரோ டவுன் பண்ணி தச்சிகாம் ஃபாரஸ்ட் இந்த வனப்பகுதியில் தான் இவங்க இருக்கிறாங்க அப்படின்றது கிளியராக நேரோ டவுன் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு சிக்னல் இன்டெலிஜென்ஸ்ன்றது அவங்க ஒரு இடம் ஒரு இடம் மூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதுவும் அந்த ஃபோன், சேட்டலைட் ஃபோன் ஒரு சில நிமிடங்களுக்கு தான் ஆன் ஆகிருக்கு. ஸோ கிரவுண்ட் சோர்சஸையும் வச்சு நேரோ டவுன் பண்ணி தச்சிகாம் வனப்பகுதிகளை தான் இவங்க இருக்காங்கன்றதை இராணுவம் உறுதி செய்யுது. அதன் பிறகு ஒரு T eighty two ultra set, இதுவுமே ஒரு சைனீஸோட ரேடியோ தான். இது ஒரு ஹை எண்ட் என்கிரிப்ஷனை கொண்டது. இந்த டி எயிட்டி டூவோட ரேடியோ செட்டையுமே இந்தியாவுடைய இராணுவம், இந்தியாவோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் இன்டர்செப்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பிரேக் த்ரூ. இந்த மாதிரியான ஒரு என்கிரிப்டட் செட்டை இன்க்ரீ இன்க்ளூட் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதையும் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை அதிகாலை ரெண்டு மணிக்கு இந்த பயங்கரவாதிகளுடைய டி எயிட்டி டூ அல்ட்ரா செட்டை பக்காவாக அவங்க ட்ராக் பண்ணி எந்த இடத்துல அக்யூரேட்டாக ஒரு மீட்டர் அளவுக்கான ஜியோ லொக்கேஷன் இல்லை ஜியோ கோஆர்டினேட்ஸை நம்மளுடைய உளவுத்துறை மற்றும் இராணுவம் இது பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா தச்சிகாமில் இருக்கக்கூடிய பெலிபூரா செக்டார், இந்த வனப்பகுதிகளில் இன்னும் குறுகி இந்த இடத்துல தான் இருக்காங்கன்றதை பின் பாயிண்டாக நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் ஃபைனலைஸ் பண்ணுறாங்க. அதன் பிறகு இந்த இடத்த நோக்கி இந்தியாவுடைய சேட்டலைட்டுகள் நகர்த்தப்படுது. இது ஒரு திரைப்படமாக எடுத்தாங்கன்னா பிரமிச்சு பார்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு இராணுவ நடவடிக்கை இது.